ஒரு காலத்துல கேரளாவுடைய வைக்கத்துல கோயில் தெருக்கல்ல ஒடுக்கப்பட்ட மக்கள் நடப்பதற்கு அனுமதி கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட நூத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த கொடுமையை எதிர்த்து போராடினவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டார். அந்த போராட்டத்தை முடக்கிறதுக்காக தந்தை பெரியார் அவர்களை கைது செஞ்சாங்க. பெரியாரை கைது செஞ்சுட்டா அந்த போராட்டம் நீர்த்து போயிருந்து அப்ப இருந்த அரசாங்கம் நம்புச்சு. ஆனா பெரியாரை கைது செஞ்ச உடனே அந்த போராட்டத்தை தந்தை பெரியாருடைய மனைவி அன்னை நாகம்மையார் அவர்கள் கையில் எடுத்து அதை வெற்றிகரமா நடத்தி காட்டினாங்க. இப்படி திராவிட இயக்கத்துடைய தொடக்கம் முதலே இந்த இயக்கத்திற்காக ஏராளமான மகளிர் தங்களுடைய வாழ்வை அர்ப்பணிச்சிருக்கிறாங்க, உழைச்சிருக்கிறாங்க. அத்தகைய பெருமை மிகு மகளிருடைய தொடர்ச்சியாகத்தான் இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகள் உங்க அத்தனை பேரையும் நான் பாக்குறேன். இன்னும் சொல்ல போனா தந்தை பெரியாருக்கு அவருடைய தந்தை பெரியாருங்கிற பேரை பட்டத்தை பெற்றுக் கொடுத்தது வச்சது இங்க வந்திருக்கக்கூடிய மகளிர் தான். தந்தை பெரியார் வழியில, பேரறிஞர் அண்ணா காட்டின வழியில, கலைஞர் காட்டின வழியில இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் ஏராளமான திட்டங்களை கொடுத்துட்டு இருக்கிறார். பேரறிஞர் அண்ணா தான் சுயமரியாதை திருமணங்களுக்கு செல்லும்னு சட்டத்தை கொண்டு வந்தார். கலைஞர் அவர்கள் தான் இந்தியாவிலே முதன்முறையாக காவல்துறையில மகளிருக்கு பணி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, அரசு தொடக்க பள்ளியில மகளிர் மட்டும்தான் ஆசிரியர்கள் வரணும்னு அந்த சட்டத்தை ஏற்றுனாங்க. இந்தியாவிலேயே முதன் முறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல பெண்களுக்கு குடும்ப சொத்துல சம உரிமைன்னு சட்டத்தை கொண்டு வந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். முப்பது ஆண்டுகளுக்கு பின்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கலைஞர் கொண்டு வந்த அந்த சட்டத்தை ஒத்துக்கிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த இந்தியாவிலும் அந்த சட்டத்தை ஏத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்தியாவிலேயே முதன்முறையாக மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்குனதும் டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில தான். அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள்ல பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில. அதை ஐம்பது சதவீதமா உயர்த்தி கொடுத்தது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில. அவங்க வழியில நம்முடைய தலைவர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே முதல் நாள் அவர் போட்ட முதல் கையெழுத்து பெண்களுக்கான மகளிருக்கான விடியல் பயண திட்டம்.